ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் புறம்போக்கு நிலத்தில் இருக்கிறவங்களுக்கு பட்டா வழங்கப்படும்னு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அரசுக்கு சொந்தமான ஆட்சேபமற்ற புறம்போக்கு நிலங்களில் குடியிருக்கிறவர்களுக்கு பத்து ஆண்டு காலம் தொடர்ந்து குடியிருந்தால் அவர்களுக்கு அந்த புறம்போக்கு நிலங்களில் தகுதியின் அடிப்படையில் வீட்டு மனையை வந்து பட்டா போட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அதனுடைய வருவாய்த்துறையினுடைய முதன்மைச் செயலாளர் முதல்வர் அவர்கள் அறிவுறுத்தியதாக ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்குறாங்க. கிராமநத்தம் புறம்போக்காக இருக்கலாம், புஞ்சை புறம்போக்காக இருக்கலாம், நஞ்சை புறம்போக்காக இருக்கலாம், களத்துமேட்டு புறம்போக்காக இருக்கலாம், மேய்க்கால் புறம்போக்காக இருக்கலாம். இப்படி புறம்போக்கில் பல வகைகள் நீர்நிலைகள் இருக்குது, சாலைகளுக்கான புறம்போக்கு இருக்குது, குளம், குட்டை, ஏரி, ஊரணி, தாங்கல், ஏரி, அப்படி அப்புறம் கால்வாய், அப்படி பல நீர்நிலைகள் சம்பந்தமான புறம்போக்கு நிலங்கள் இருக்குது. ஆட்சேபனைக்குரியது, ஆட்சேபமற்றதுன்னு சொல்லி இரண்டாக பிரிக்கிறாங்க. ஸோ ஆட்சேபனைக்குரிய அந்த புறம்போக்கு நிலங்களில் ஐந்து ஆண்டுகள் வீடு கட்டி குடியிருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து மறு குடியமர்த்தி பட்டா கொடுக்கணும்னு சொல்லி கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கடந்த ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் ஆட்சேபமற்ற புறம்போக்குலையும் குடியிருக்கிறவங்களுக்கு இந்த அரசு கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் வெகு மக்களுடைய எதிர்பார்ப்பு. அரசனுடைய திட்டம் பத்து ஆண்டுகள் குடியிருக்கணுன்றது. ஆனால் கடந்த கால ஆட்சியில் ஐந்து ஆண்டுகள் குடியிருக்கிறவர்களுக்கு நீர்நிலைகளில் புறம்போக்குகளை குடியிருக்கிறவங்களுக்கு மறுகுடியமைப்பு பண்ணணுன்ட்டு. ஸோ அதனால் இந்த அரசும் அதை ஐந்து ஆண்டுகள் இருந்தால் போதுங்கிற அடிப்படையில் இப்படி ஆட்சேபமற்ற அல்லது ஆட்சேபனைக்குரிய அப்ஜெக்ஷன் அன்அப்ஜெக்ஷன் ரெண்டுதுலேயும் குடியிருக்கிறவங்களுக்கு பட்டா கொடுத்ததுன்னா அது வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதான் பெருமக்கள் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது.